பெருமையா பாடியிருக்கார். இப்படி பார்க்கும் பொழுது அந்த பெருமைக்கு அவர் உரியவர் அப்படிங்கிறது இந்த பதிகம் மூலமா நமக்கு தெரியுது. அவர் தன்னுடைய வச்சிருந்த தன்னுடனே இருந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரோட ஒரு முறை அவருடைய ஊருக்கு போகும் பொழுது அங்கே வந்து எப்பொழுதுமே இப்போ எப்படி உடுமலைனா உமாநந்தினி நீங்க சொல்றீங்களோ அது மாதிரி அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க அவங்கவுங்க தானே பெருமை. அப்போ அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் திருஞான சம்பந்தனுடைய பதிகத்துக்கே யாழ்ப்பாணர் யாழிட்டதுனால தான் பெருமை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த கருத்தை மாத்தி அமைக்கணுங்கிறதுக்காக திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருஞான சம்பந்த பெருமான யாழிட்டு இசைக்க முடியாதபடி ஒரு பதிகத்தை பாட சொல்ல அதன்படி யாழிட்டு இசைக்க முடியாதபடி அந்த பதிகத்தை அவர் பாடுறார். இந்த பதிகத்தினுடைய பண்ணினுடைய அமைப்பு யாழ்மூரி அப்படின்னு பெயர் அந்த பண்ணிற்கு. ராகம் அட்டானா, தாளம் ரூபகம். மதர் மட பிடியும் மதர் மட பிடியும் மட அன்னமும் அன்னதோர் மதர் மட பிடியும் மட அன்னமும் அன்னதோர் மதர் மட பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடை ஓடை மலை மகள் நடை ஓடை மலை மகள் நடை ஓடை மலை மகள் நடை ஓடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் நூனையன மகிழ்வர் மலைமகள் நூனையன மகிழ்வர் நடையுடை மலை மகள் நூனையன மகிழ்வர். பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர் பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர் நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் பட சடை நெடு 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 மூடியதோர் புனல சடை நெடு மூடியதோர் புனல அவர் பட சடை நெடுக மூடியதோர் புனல வேதமோடேழிசை பாடுவர் ஆழ்கடல் வெல்திரை வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெல்திரை இறை நூலை கரை பொருது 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 இறை நூலை விம்மி நின்று அயனே கரை பொருது விம்மி நின்று அயனே இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயனே தாதமிழ் புன்னை தயங்கும் மலர்ச்சிடை வள்ளல் எழில் பொழில் கோயில் பயில் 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 தருமபுரம் பதியே கோயில் தருமபுரம் பதியே எழில் பொழில் துயில் பயில் தருமபுரம் பதியே.